உங்கள் பெத்த குழந்தைங்களை பாசத்தின் பேரில் தருதலையாக்காதீங்க. இந்த பதிவு யாருக்குன்னா கண்டிப்பாக parents தான். நமக்கு நம்மளோட அப்பா அம்மா நிறையா பொருள் சேர்த்துருக்காங்களா, பணம் சேர்த்துருக்காங்களா அப்படின்னு தெரியாது. ஆனால் அதிகபட்ச அப்பா அம்மா வந்து இந்த ஜென்ரேஷனில் தான் அதிகமாக பொருளாதாரத்தில் மேம்பட்டுருக்காங்க. அதனால் நம்ம தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம தான் சரியாக படிக்கலை, நம்மளோட குழந்தைய நல்லா படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறது, அதுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்கிறதில்ல. அது சரியான இடத்துக்கு தான் போகுதா இல்லை சரியான வழியை நோக்கி தான் நகருதா அப்படின்னு கூட நம்ம கண்டுக்கிறது கிடையாது. எவ்வளவு காசு கேட்டாலும் கொடுக்கறது உண்டு. அது ஒரு வண்டி வாங்கி கேட்டாலும் அதுக்கான வயசு அதுக்கு வந்துருச்சு அப்படின்னு கூட நம்ம பார்க்கறதில்ல. ஏன்னா நம்ம அனுபவிக்காத எல்லாத்தையும் அதுக்கு கொடுத்து அழகு பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது முழுக்க முழுக்க ரொம்ப தவறான விஷயம். நம்ம பிள்ளைங்களை ரொம்ப சந்தோஷமான முறையில் அது நம்மளோட விஷயங்களை கேட்காத படி நம்ம வளர்த்துட்டு ஒரு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நம்ம சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எப்படி கேட்கும்? சின்ன வயசுலேருந்து அந்த கற்றல்னு சொல்கிறது நல்ல வழியாக தான் கற்றுக் கொடுக்கணும். நீங்கள் சின்ன வயசில் லிபரலாக விட்டுட்டு ஒரு வாலிபத்தில் அதோட விருப்பத்துக்கு தான் இருக்குமே தவிர உங்களோட விருப்பத்துக்கு இருக்காது. நிறைய parents வெளிநாட்டுலேயோ இல்லை உள்நாட்டிலேயோ தான் குழந்தைங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு பத்து ரூபா நூறுரூவா ஆயிரம் ரூபாயா சேர்த்து அதை பெருக்கி கொஞ்சம் கொஞ்சமாக லட்சக்கணமாக லட்சக்கணக்கில் சேர்த்து அது ஒரு வீடு வாசல் இல்லை நிலம் நிறைய பணம் காசெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. ஆனால் தனக்குன்னு ஈவன் அதுக்கு பசிக்கும் போது கூட ஒரு டீ கூட குடிக்கிறதில்ல. ஏன்னா அவங்களோட ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க காசுக்காக வேண்டி. நிறைய நாள் காசு இல்லாமல் மொத்தம் மூணு வேளை சாப்பாட்டுக்கு ஒரு வேளையோ இல்லை ரெண்டு வேளையோ கிடைக்கிறதுலையே பாதி தான் சாப்பிட்ருப்பாங்க. அதுவும் ரொம்ப சிறப்பாக சாப்பிட்ருப்பாங்கன்னா கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு தன்னோட பிள்ளைங்களை ரொம்ப அழகு பார்ப்பாங்க. நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைங்களை எந்த ஒரு பாசத்தின் அடிப்படையில் அவங்கள எதுவுமே கேட்காம வளர்த்துட்டு ஒரு நாள் அது என்ன பண்ணுன்னா நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மனம் உடஞ்சி இருக்கும்போது அதையும் அது பொருட்படுத்தாமல் ஒரு நாள் மாரில் எட்டிட்டு உதைக்கும் போது தான் நமக்கு தெரியும் நம்ம பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா செல்லம் கொடுத்தா அம்மா கண்டிக்கணும், அம்மா செல்லம் கொடுத்தா அப்பா கண்டிக்கணும். இந்த முறையை எந்த குடும்பத்தில் சரிவர பயன்படுத்துகிறாங்களோ, நீங்கள் இளமையில் வேணால் நீங்கள் உங்கள் விருப்பப்படி இருக்கலாம். ஆனால் முதுமையில் உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா நீங்கள் பெத்த பிள்ளைங்க கூட உங்களை திரும்பி பார்க்காது. அதனால் நீங்கள் சம்பாதிக்கும் போது உங்களுக்குன்னு ஒரு தனி அமௌண்ட்டு சேர்த்து வச்சிங்க. அந்த காசு இருக்குன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு பிறந்திருக்க குழந்தைங்க கூட கடைசி வரைக்கும் நீங்கள் சாகிற வரைக்கும் உங்களை அன்பாக பார்த்துக்கும். உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டு வளர்த்துருந்தாலும் அதோட அருமையோ அதோட பெருமையோ அதோட வேதனையோ அதோட வலியோ அதுக்கு தெரியவே தெரியாது. அதனால் நீங்கள் குழந்தைங்களை வளர்க்கும் போது முக்கியமாக அதோட சின்ன வயசில் ஒரு நாலு வயசு இல்லை மூணு வயசுக்கு மேலே வரும்போது அப்பாவோட வலி என்ன, அப்பா என்ன பண்ணுறாரு, அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாரு, இந்த காசு சேர்க்கறதுக்கு எத்தனை பேர்கிட்ட வழிபட்டாரு, எவ்வளோ அவமானம், எத்தனை நாள் அழுதுருக்காங்க, எத்தனை நாள் நம்ம வந்து சாப்பிடாம இருந்திருக்கோம், ஒருவேளை சாப்பாட்டுக்கு காசு இல்லாதப்போ யார்கிட்டலாம் கடன் கேட்கும்போது எத்தனை பேர் அவாய்ட் பண்ணாங்க, அது ஏன் அவாய்ட் பண்ணாங்க, என்ன மாதிரி திட்டுனாங்க, அதனால் நம்ம நானும் உங்கள் அம்மாவும் எந்த அளவுக்கு அழுதுருக்கோம், ரொம்ப வேதனைப்பட்டிருக்கோம். மற்றபடி மறுபடியும் ஏதாவது காசு ஒரு பெரிய அளவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு கேட்கும்போது யார் நமக்காக வாலண்டியராக வந்து உதவி பண்ணாங்க, நம்ம ரிலேட்டிவ் எத்தனை பேர் நம்ம ஏழ்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு விலகி போனாங்க, இது எல்லாமே சொல்லி வளர்க்கணும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் உறவுகளை காசுக்காக வேண்டி மட்டும் ஒதுக்கி வைக்க வேணாம். உறவுகள் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ எல்லாம் எல்லாருமே தனிமையாக இருக்குன்னு தான் ஆசைப்பட்றாங்க. ஆனால் அந்த உறவுகளோட சேர்ந்து இருக்கிறது எவ்வளோ பெரிய ஆனந்தம்னு இப்போ உள்ள ஜென்ரேஷன் மக்களுக்கு ரொம்பவே குறைஞ்சி போச்சு. நம்மளே சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நம்ம விரும்பினாலும் வர்றவங்களோ இல்லை இப்போ உள்ள ஜென்ரேஷனில் உள்ளவங்க இயல்பாகவே தனியாக இருந்தால் தான் ஜாலி அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. கூடி இருந்தால் தான் நம்ம கோடி நன்மை மாதிரி. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் நிறைய குழந்தைகள் நிறைய கற்றுக்கும், நல்லது கற்றுக்கும், கெட்டது கற்றுக்கும். வெளி உலகத்தில் எப்படி வாழணும், வீட்டில் இந்த மாதிரி சண்டை நடந்துச்சுன்னா எந்த மாதிரி வந்து ஆறுதல் சொல்லணும், எப்போ ஆறுதல் சொல்லணும், எப்போ வந்து கடும் கோபமாக இருக்கணும், எல்லாமே அது கற்றுக்கும். அதனால் தனியே வாழ்கிறத வந்து எல்லா பொண்ணுங்களும் விரும்புகிறாங்க. கொஞ்சம் எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து போக வேணாம்னு நினைக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆனால் அதுக்காக எல்லா பேரண்ட்ஸும் சரியாக தான் இருக்காங்களான்னா குறைவு தான். சரியில்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக விலகி போங்க. ஆனால் சரியாக இருக்கிறவங்களை என்றைக்கும் விட்டுடாதீங்க. கடைசி வரைக்கும் அவங்கள வந்து கூடவே வச்சுருங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் உங்களை வந்து பெற்று வளர்த்து ஆளாக்குனது அவங்க தான். நமக்கு நிறைய நேரங்களில் நமக்கு பெற்றவங்களோட அவங்களோட பாசம், அவங்களோட அன்பு, அவங்களோட வேதனை, அவங்களோட வலி எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு கல்யாணம்னு ஆனது பிறகு தான் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த பிள்ளையை வளர்க்குறதுக்கு எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க, என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க அந்த காசுக்காக வேண்டி. நம்ம பொருளாதாரத்தில் சிறப்பாக இருந்தோமா சின்ன வயசில், இல்லை பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருந்து எல்லார்ட்டையும் போயிட்டு கை நீட்டி காசு வாங்கிட்டு இருந்தோமா அப்படின்னு நம்ம கல்யாணம் பண்ணும்போது தான் தெரியும். அதனால தான் அப்பயாவது கொஞ்சமாவது உணருங்க. உங்கள் அப்பா அம்மாவை எந்த காரணத்தை கொண்டு விட்டுடாதீங்க. நீங்கள் செல்லம் கொடுத்து வளர்த்ததால தான் என்னமோ உங்கள் குழந்தைங்க உங்களை விட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் குறையா சொல்லிட்டு இருக்கீங்க, என்னோட குழந்தை என்னை பார்க்கல, என்னை எட்டிட்டு மாறலையே உதச்சிருச்சு, அது அவனோட மனைவியை பேச்சு தான் கேட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. அது முழுக்க முழுக்க தவறு. நம்ம சரியான முறையில் வளர்த்துருந்தோன்னா கண்டிப்பாக மனைவிக்கு தெரியாமல் கூட பேரண்ட்ஸுக்கு உதவுற எத்தனையோ பிள்ளைங்க சிறப்பாக இருக்கும், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கும். அதனால் கேட்குற நேரங்களில் பிள்ளைக்கு செல்லம் கொடுக்குறேன், நான் அனுபவிக்காததை வந்து அவன் அனுபவிக்கணும், நான் படிக்காததை அவன் படிக்கணும், அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் எதை பற்றியுமே கவலைப்படாமல் வெளிநாட்டில் இருந்தோ இல்லை ஊரில் இருந்தாலும் சரி அவங்கள பற்றி எதுவுமே யோசிக்காமல் ஒன்லி மனைவி மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அவனை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசு பையனையோ இல்லை வயசு பொண்ணையோ நம்ம வந்து மறந்துடுறோம். ஏன்னா செல்லத்தின் அடிப்படையில் என் பொண்ணு சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது சரியான ஒரு வரனையோ இல்லை சரியான ஒரு காதலனையோ தேர்ந்தெடுத்துச்சுன்னா பரவாயில்ல. ஆனால் யா ஏனோ தானன்னு சொல்லிட்டு ரொம்ப படிப்பறிவு இல்லாத இல்லை ஒரு சரியான ஒழுக்கம் இல்லாத ஒரு பையனை தேர்ந்தெடுத்துச்சுன்னா அதோட வாழ்க்கை கெடுறது இல்லாமல் நம்மளும் கடைசி வரைக்கும் அந்த பொண்ணுக்காகயோ அந்த பையனுக்காகயோ ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால் சின்ன வயசுலேருந்தே நல்ல பண்புகளையும் நல்ல ஒழுக்கங்களையும் கற்றுக் கொடுத்து வளர்த்தீங்கன்னா நீங்கள் ஏழ்மையாக இருந்தாலும் உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ உங்களை கடைசி வரைக்கும் உங்கள் காலம் ஃபுல்லாக அவங்க உங்களை வந்து நல்லபடியாக பாதுகாப்பாங்க. செல்லத்தின் அடிப்படையில் பிள்ளைங்களை தருதலை ஆக்கிடாதீங்க.
நிறையா குழந்தைங்கள் இப்போ அவங்க பெற்றவங்களை வந்து தூரமாக்கிட்டு தனியாக இருக்க தான் விரும்புகிறாங்க. ஆனால் அந்த அப்பா அம்மா கஷ்டப்படுறத கூட அதை வழியாக உணர்றதில்ல. ஒன்று தன் மனைவிக்காக விலகி போயிடுறாங்க, இல்லைன்னா அப்பா அம்மா மேலே பாசமே இல்லாத அளவுக்கு விலகி போயிடுறாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்து நம்மளை ஆளாக்குனது, இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தது அப்பா அம்மா தான். அதனால் எக்காரணத்தை கொண்டும் அப்பா அம்மாவை விட்டுடாதீங்க. ரொம்பவே விடுற மாதிரி ஒரு சூழல் வந்தாலும் அப்பப்போ கொஞ்சமாவது கொடுத்து அவங்கள கவனித்து வாழ்க்கையை நல்லபடியாக ஓட்டுங்க. இந்த உலகத்தில் நம்ம போகும்போது எதுவுமே கொண்டு போக போகிறதில்ல. நம்ம பையனுக்கோ இல்லை நம்ம பொண்ணுக்கோ கோடிக்கணக்கில் சேர்த்து வச்சு அது சும்மா அந்த காசோட அருமை தெரியாமல் எல்லாத்தையும் வீணாக செலவழிக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு நல்ல எப்படி செலவு பண்ணணும், எதுக்காக செலவு பண்ணணும், காசுனா என்ன, அது சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எல்லா விஷயத்தையும் நீங்கள் கற்றுக் கொடுத்தா இந்த தலைமுறையில் இன்னும் எத்தனை தலைமுறை வந்தாலும் உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்காது. எல்லா காலகட்டத்திலையும் நீங்கள் பணக்காரனாக தான் இருப்பீங்க. அதனால் ஒருவேளை உங்கள் பிள்ளைங்களை இவன் என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் புள்ள நீங்கள் ஏழையாக இருப்பீங்க, ஏழையோட அருமை தெரிஞ்சு பணக்காரனாவீங்க. ஆனால் பணக்காரனோட புள்ள வந்து சோம்பேறியாக இருக்கும். சோம்பேறியாக இருக்கும்போது இருக்கிற எல்லா பணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிடும். சோம்பேறியோட புள்ள மறுபடியும் கடன்காரனாக தான் ஆகும். அதனால் வாழ்க்கை வந்து ரீசைக்கிள் மாதிரி ஒரு வட்டம் மாதிரி ஆகிடும். அதனால் நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல அறிவையும் குழந்தைங்க கொடுத்தா நம்ம என்றைக்குமே மற்றவங்க கூட காசுக்கோ இல்லை அறிவுக்கோ கையேந்தி நிற்கணும்னு அவசியம் இல்லை. அதை நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்கன்னு நம்புகிறேன். எத்தனையோ நாட்டில் இருந்தோ எத்தனையோ ஊரில் இருந்தோ இல்லை ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு நம்ம உழைக்க போகிறோம். எல்லா காசையும் நம்ம சரியாக சாப்பிடாம கூட சேர்த்து வச்சு குழந்தைங்களுக்காக பாதுகாக்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வாழுவோம், அதன் பிறகு குழந்தை தானாக வளரும். நீங்கள் வாழ்கிறதுக்கு என்ன இருக்கோ எல்லாத்துக்கும் வாழுங்க. எல்லாத்துக்குமே கஞ்சத்தனமாக இருக்கிறத விட்டுட்டு எது தேவையோ அதுக்கு கண்டிப்பாக செலவு பண்ணுங்கள். தேவையில்லாததுக்கு செலவு பண்ணுறதை தவிர்த்துடுங்க. நீங்கள் உண்மையிலேயே அடிப்படையை விட அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் உங்களோட காசை நீங்கள் வேறு மாதிரி கொண்டு போகலாம், அதாவது வீணடிக்கலாம்னு சொல்ல வரேன். ஆனால் நீங்கள் அடிப்படை தேவையே சரி பண்ணாத பட்சத்தில் எது தேவையோ அதை மட்டும் வாங்குங்க, தேவையில்லாத பட்சத்தில் அதை தவிர்த்துடுங்க. அப்போ தான் நம்ம மேலே வர முடியும். ஒரு குடும்பம் ஒரு பத்து லட்சம் கடனத்தில் இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் பல வருஷம் அந்த வட்டி கொடுத்து வர்றதுக்குள்ள அதுக்கே இருபது வருஷம் ஆகிடும். அந்த குடும்பம் முன்னேறதுக்கான சான்ஸே இல்லை. இந்த பத்து லட்சம் கடன் இருக்கும்போது என்ன பண்ணால் நம்ம அந்த பத்து லட்சம் அஞ்சு லட்சம் ஆகும், அஞ்சு லட்சம் ஒரு லட்சம் ஆகும், மறுபடியும் நம்ம எப்படி சம்பாதிக்க முடியும்னு கொஞ்சம் யோசிங்க. பத்து லட்சம் இருக்கும்போதே மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்குறது, அதனால் ரொம்ப வேதனைப்படுறது, வீட்லேயும் சந்தோஷம் இருக்காது, உங்கள் மனைவி கூடயும் நீங்கள் அன்பாக வாழ முடியாது, உங்கள் குழந்தைங்க கூடயும் சரிவர அன்பு காட்ட முடியாது, எப்பயுமே அழுத்தத்திலேயே இருப்பீங்க, ஓவர் ப்ரெஷரால் யார் கூடயும் சரிவர பேச மாட்டீங்க. அதனால் இதெல்லாம் தவிர்க்கணும்னா பொருளாதாரத்தில் நீங்கள் சிறப்பாக இருந்தால் தான் இந்த உலகத்துலேயும் நீங்கள் முன்னுக்கு வரலாம், ஊர்லேயும் நம்மளும் ஒரு ஆளாக இருக்க முடியும். நம்ம சொல்கிற பேச்சையும் மற்றவங்க கேட்பாங்க. நீங்கள் காசு இருக்கும்போது உங்களை தேடி சுற்றிரும் ஆள் இருப்பாங்க. நீங்கள் காசு இல்லைன்னா எல்லாருமே உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. என்னென்னா அதுக்கு உங்கள்கிட்ட தான் வந்து போதுமான அறிவு இருக்கணும். முக்கியமாக பெரியவங்களாகிய நீங்கள் நீங்கள் சம்பாதிக்கிற காலகட்டத்திலேயே உங்களுக்குன்னு சில காசை சேவ் சேவிங் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு உங்கள் குழந்தைங்க காப்பாற்றுறாங்களோ இல்லையோ, கடைசி காலகட்டத்தில் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். உங்களோட நம்பிக்கை உங்களை விட்டு போகாது. இல்லைன்னா கடைசி காலத்தில் நீங்கள் அழுதுகிட்டே சா சாகு சாகிறத தவிர வேறு வழி இருக்காது. இதனால் ஒரு நாலு பேர் சரி வர அவங்க பேரண்ட்ஸை பார்த்துக்கிட்டாங்கன்னா இந்த வீடியோ செஞ்ச எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இதில் சம்மந்தமாக ஏதாவது உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க.